ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அஹ் எல்லாருமே சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கோம். அஹ் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே என் மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அன்எக்ஸ்பெக்டட் வீடியோ. இது மாதிரி ஒரு வீடியோ நம்ம சேனலில் வரும்னு நான் நினச்சதே கிடையாது. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா இது உங்கள் எல்லாத்துக்குமே நான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அம்மாவுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுற வீடியோ தான். ஆக்சுவலாக இது என் பிளான்லேயே கிடையாது. வந்து அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கிற செலவு தான் இரு இது. ஆனால் இருந்தாலும் செலவாக இருந்தாலும் அம்மாவுக்கு வந்து கிஃப்ட் பண்ணுறதுல எனக்கு மனசுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸ்க்கு முன்னாடி என் ஃபோன் ரொம்ப பழசாயிருச்சு. நான் வந்து காலேஜ் படிக்கும்போது வாங்கின ஃபோனு. அதுக்கப்புறம் நான் ஃபோனே வாங்கலைன்னு சொல்லிட்டு ரொம்ப பழசாயிருச்சு. ஹேங் ஆக ஹேங் ஆகாமல் தான் இருந்தது, இருந்தாலும் ரொம்ப பழசு. வீடியோ குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாயிடுச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் ஒரு புது ஃபோன் வாங்கிக்கிட்டேன். அந்த புது ஃபோன் வாங்கினதுக்கப்புறம் அம்மா பார்த்தீங்கன்னா அம்மா வந்து நார்மலாக வந்து இந்த நார்மல் கீபேட் ஃபோன் தான் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. அம்மாவுக்கு ஆண்ட்ராய்ட் ஃபோன்லாம் சுத்தமாக யூஸ் பண்ண தெரியாது. வந்து எங்கள் நானும் ஹாஸ்டலில் இருக்கேன், தம்பியும் ஹாஸ்டலில் இருக்கான். எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு யாருக்கு வீடியோ கால் பண்ணணும்னு கூட பார்த்தீங்கன்னா வந்து யாராவது வெளியில் போனாவோ தெரிஞ்சவங்க யாரோ வந்தாங்களோ ரிலேட்டிவ் இல்லைனா பக்கத்து வீட்டுக்கு இது மாதிரி தான் வந்து அம்மாவுக்கு வந்து எங்கள் கூட வீடியோ கால் பேசணும்னு தோணுச்சுன்னா அவங்கக்கிட்ட போய் தான் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. சரி நான் வந்து புது ஃபோன் வாங்கினதுனால நான் தான் கேட்டேன் அம்மாட்ட, சரி நீங்கள் ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணி பழகிக்கிறீங்களா, இந்த ஃபோன் கூட வச்சுக்கோங்க, யூஸ் பண்ணி பழகிட்டுங்க, உங்களுக்கு வந்து இப்போ பழகிக்கிட்டிங்கன்னா வேணால் நான் புது ஃபோன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு என்னோட பழைய ஃபோன் தான் அம்மாவுக்கு வந்து கொடுத்துருந்தேன். அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் மாதிரி தான் சொல்லி கொடுத்தோம் அம்மாவுக்கு. அப்படியே ஈஸியாக பார்த்தீங்கன்னா கேட்சப் பண்ணிக்கிட்டாங்க அம்மா. செட்டிங்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தமிழில் மாற்றி கொடுத்துட்டோம். அம்மாவுக்கு வந்து தமிழ் வந்து அம்மா நல்லாவே வாசிப்பாங்க, எழுதுவாங்க. அதனால வந்து தமிழில் மட்டும் மாற்றி கொடுத்ததுனால அம்மா பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே வந்து எல்லாமே கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஈஸியாக கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து வாட்ஸ்அப்புக்கு வந்துட்டு எங்கள் எனக்கும் தம்பிக்கும் கால் பண்ண தெரியும். மற்ற நார்மலாக யாருக்காவது கால் பண்ணால் கால் பண்ணுவாங்க. யூடியூப் இது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி பழகிக்கிட்டாங்க. அப்புறம் ஃபோட்டோஸுமே சென்ட் பண்ணி பழகிக்கிட்டாங்க. அம்மா இந்த அளவுக்கு ஈஸியாக பார்த்தீங்கன்னா கேட்சப் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கவே கிடையாது. ஆனால் வந்து அவ்வளோ சீக்கிரமாகவே அவங்க கேட்சப் பண்ணிக்கிட்டாங்க. அந்த ஃபோனே யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் அப்போவே கேட்டேன், ஃபோன் ஹேங் ஆகிற மாதிரி இருந்தால் சொல்லுங்கம்மா, நான் வந்து புது ஃபோன் வாங்கி கொடுத்துட்றேன், இதை வந்து நம்ம எக்ஸ்சேஞ்ச் போட்டுடலான்னு. இல்லை இல்லை எனக்கு இதுவே போதும், எனக்கு இதுவே போதும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் வந்து சும்மா தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சிம் கூட யூ இது பண்ணாமல் ஹாட்ஸ்பாட் மட்டும் நாங்கள் வந்தால் ஆன் பண்ணி அது மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க நல்லா யூஸ் பண்ணி பழகுனதுக்கு அப்புறம் தான் அந்த கீபேட் ஃபோனில் இருந்த சிம்மே தூக்கி பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டுக்கு மாற்றி கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து அம்மா அது யூஸ் பண்ணி பழகிட்டு இருந்தாங்க. அது நல்லாவே யூஸ் பண்ணி பழகிக்கிட்டாங்க. என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அம்மா வந்து அதை சார்ஜ் போடும்போது அந்த ஃபோன் வந்து கீழே விழுந்துருச்சு. டிஸ்பிளே வந்து அப்போ வந்து லைட்டாக போயிருந்துச்சு. நான் அப்போவே சொன்னேன், மாற்றிடலாங்கம்மா, இந்த டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா எப்போ வேணாலும் போகும்னு சொல்லிட்டு. இல்லை பரவாயில்ல, இது நல்லா தானே இருக்குது, ஒரு இடத்துல தானே கருப்பாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு என்ன தான் சமாளிச்சிட்டு இருந்தாங்க. அது என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா நேற்று சடனாக வந்து டிஸ்பிளே வந்து இதாயிடுச்சு, ஃபுல்லாகவே போயிடுச்சு.
பிளாக் ஸ்க்ரீன் ஃபுல்லாகவே பிளாக்காக இருக்குது. யாராவது நம்ம கால் பண்ணாலும் கால் பண்ணுற சவுண்ட் கேட்குது. ஆனால் வந்து ஸ்க்ரீன் ஃபுல்லாக இதாயிடுச்சு. கடையில் கொடுத்து அம்மா கேட்டிருப்பாங்க போல், ஆயிரத்தி ஐநூறு டு மூவாயிரத்துக்குள்ளே வருங்க மாற்றிக்கலான்னு சொல்லிட்டு அம்மா வந்து என்கிட்ட கேட்டு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. நான் வந்து இல்லை இல்லைம்மா புது ஃபோனே வாங்கிக்கலாம், டிஸ்பிளேலாம் மாற்றினாலும் அது வந்து ரொம்ப ஆல்ரெடி பழைய ஃபோனு, கொஞ்சம் இதாக தான் வரும், நம்ம வந்து புதுசே வாங்கிக்கலாம்னு சொன்னேன். ஆனால் வந்து அம்மா அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. ரொம்ப தூரம் கன்வின்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒத்துக்க வச்சோம். அதுவும் வந்து அம்மா பார்த்தீங்கன்னா எனக்கு புதுசாக வந்து கீபேட் ஃபோனே வாங்கி கொடுத்துருங்க, ஆண்ட்ராய்டெலாம் வேண்டாம், ஆண்ட்ராய்டெலாம் பத்தாயிரரூபா போட்டு யார் வாங்குறதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கன்வின்ஸ் பண்ணி ஆண்ட்ராய்டு வாங்குறதுக்கே ரொம்ப நேரம் கன்வின்ஸ் பண்ண வேண்டியதாக இருந்தது. அப்படி வாங்குறதா இருந்தாலும் ஒரு ஆறாயிரம் ஏழாயிரத்துக்குள்ளே தான் வாங்கி கொடுக்கணும், அதுக்கு மேலாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து நான் வந்து எவ்வளோக்கு ஆர்டர் போட்டிருக்கேனே தெரியாது. அம்மா வந்து ஆறாயிரம் ஏழாயிரத்துக்கு தான் நினச்சிட்டு இருக்காங்க. நோ காஸ்ட் இஎம்ஐ தான் போட்டிருக்கேன். இஎம்ஐயில் வாங்கி கொடுத்தாலும் வந்து ஓகே, நம்ம சேலரியில் நமக்கு அம்மாவுக்கு வந்து ஒரு திங்ஸ் வாங்கி கொடுக்குறதுங்கிறது வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. ஃப்ளிப்கார்ட் டெலிவரி வந்து வீடியோ வந்து இது கூட அட்டாச் பண்ணியிருக்கேன். அம்மா இனிமேல் தான் வருவாங்க, தோட்டம் போயிருக்காங்க. வந்தோடனே வந்து அம்மாவுக்கு வந்து அந்த கொடுக்குற வீடியோவுமே நம்ம பார்ப்போம். சரி வாங்க நம்ம வந்து அந்த வீடியோஸ் எல்லாமே பார்க்க போகலாம். அம்மா
எம்பப்பா
உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது.
என்ன சர்ப்ரைஸு? மொபைல் ஃபோன் வாங்கியிருப்பீங்க.
இல்லையே, வேற சர்ப்ரைஸ்.
அதுதான், வேற எல்லாம் எதுவும் இல்லை. நான் சொல்கிறேன், கண்டிப்பாக அதுதான்.
சரி வா பார்க்கலாம் என்ன சர்ப்ரைஸ்னு.
ஆ ஓகே, பார்க்கலாம்.
கெஸ் பண்ணிட்டியா?
அதை கண்டிப்பாக கெஸ் பண்ணிட்டேன்.
போன் தான் ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ண தெரியுமா?
ம் ஓகே.
தெரியுமா?
ஓ,
என்ன போனு? ஃபோன் பேர் தெரியுமா?
ஃபோன் பேர் தெரியாது.
டச் போனா இந்த போனா?
டச் ஃபோனு, டச் ஃபோனு,
இல்லையே, நீ கீபோர்டு தானே வாங்கி தர சொன்ன.
டச் ஃபோனு.
இல்லம்மா, இதாங்க. ம், எனக்கு பிடிச்ச கிரீன் கலர்.
எனக்கு பிடிச்ச க்ரீன் கலரே வாங்கி கொடுத்துட்டாங்க.
எனக்கு பிடிச்ச கலர். உனக்கு அந்த கலரா பிடிக்கும்?
ம் பாருங்க.
அம்மா இந்த அளவுக்கு டெவலப் ஆயிட்டீங்களா நீங்க? ஐயோ ஐயோ, பிரிங்க. இது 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 இது
ஹலோ, மொபைல் ஃபோனை பாருங்க.
அம்மா என்னம்மா காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? இது இது ஆன் பண்ணுங்க. இது கீழே இது இந்த எல்லாமே செட் பண்ணணும். செட் பண்ணி தரேன்.
ஃபோன் இவ்வளோ பெருசு வச்சுக்குவீங்களா?
அதெல்லாம் வச்சுக்குவேன்.
எப்படி எப்படி?
அதுக்கு வந்து ப இது இருக்குது,
எது
ஒரு பை, சுருக்கு பை.
பையா? உர பையா? உர என்ன உர மூட்டைக்குள்ள போட போறீங்களா?
ஆமாம், சுருக்கு பை வச்சுருக்கிறேன்.
சுருக்கு பையா?
ம், ஜாலி தான்.
ஜாலி தான். இதுக்கு என்னது டெம்பர் கிளாஸ் ஒட்டணும், கீழே போட்டிங்கன்னா அப்படியே உடஞ்சிரும்.
அதை ஒட்டிக்கலாம். புழு வரும்,
ஏ முருங்காட்டில் இருந்ததா?
முருங்காட்டில் புழு இருந்து உழுவு. இந்தா பாருங்க,
ஆமா. ஐயோ ஐயோ, இங்கே அம்மா அம்மா இப்படி பண்ணிட்டு இருக்கு. என்னம்மா ஒர்க் ஒர்க் ஆக மாட்டேங்குது வீடியோ. செல்லு வீடியோங்கிற மாதிரி செல்லு ஒர்க் ஆக மாட்டேங்குது.
வீடியோ ஒர்க் ஆகு, செல்லு ஒர்க் ஆகு. ஒர்க் ஆகாமல் எங்கே போகுது?
இல்லையே, வரமாட்டேங்குதே.
வரும்,
பச்சை கலர் எனக்கு பிடிச்சது.
எனக்கும் பிடிக்கும்.
உங்களுக்கு பச்சை கலர் பிடிக்கும்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியுமே. ஃபோனுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். யார் பேரில் ஓப்பன் பண்ணுறது? என் பேர்லையா கௌதம் பேர்லையா?
என்னோட வேலையும் ஓப்பன் பண்ணிடுங்க.
உங்கள் பேர்லையா?
ஆமாம், ரெண்டு பேரும் பிரச்சனையே வேண்டாம். நீ எனக்கு பண்ணாங்க, தம்பி அவனுக்கு பண்ணாங்க, ரெண்டு பேர்த்துக்குமே வேண்டாம். என்னோடய அக்கௌண்ட்லேயே ஓப்பன் பண்ணிடுங்க.
அப்படியா?
ஆமாம்,
ரைட், கொடுங்க. உங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் உங்களுது வைக்க, ஃபிங்கர் பிரிண்ட் உங்களுது வைக்கட்டா என்னோடது வைக்கட்டா?
என்னோடதே வச்சுக்கலாம், ரெண்டு பேர்த்துக்குமே வச்சுக்கலாம்.
நீ சரி, இப்போதைக்கு என்னோடது வைக்கிறேன், அப்புறம் உங்களது வச்சு தரேன்.
ம்
நீங்கள் காட்டுக்குள்ளே வைக்கிறப்ப இது ஏதாவது உங்கள் கைப்பட்டுச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு ஃபோன் போயிடும். உங்களுக்கு பேட்டர்ன் மட்டும் போட்டு தரேன் நான். நாங்கள் இது ஃபேஸ், உங்கள் ஃபேஸ் காட்டுங்க.
ம்
இதில் பாருங்கம்மா, இப்படி பாருங்கம்மா.
அதே
கான்சன் சார் அந்த ரவுண்டுக்குள்ளே பாருங்க.
ரவுண்டுக்குள்ளே தான் பாதி போயிடுச்சு.
போயிடுச்சா? ம்.
ரவுண்டுக்குள்ளே தான் இருந்தது மூஞ்சி.
அப்ளை டிடெக்ட் பண்ண முடியலன்னு வந்துச்சுமா. கரெக்டாக யூஸ் பண்ணிடுவீங்களா?
யூஸ் பண்ணிடுவேன். அதெல்லாம் எல்லாம் வச்சிடலாம்.
இது தமிழில் வைக்க முடியாது.
தமிழில் வைக்க முடியாத செல்லே இப்போ எதுவும் கிடையாது.
ம்.
ஆப்பிள் ஃபோனும் கூட தமிழில் வச்சு கொடுத்துட்றாங்க.
ஆப்பிள் ஃபோனில் தமிழ் வேற. இதெல்லாம் யாருமா சொல்கிறது உங்களுக்கு?
ம், கொண்டா நானே பிரித்து மேய்ஞ்சிட்டு வந்துடுறேன்.
இது இங்கிலீஷ்ல இருக்குது, பண்ணிடுவியா?
ம்,
இந்தாங்க உங்கள் ஃபோன் ரெடி ஆயிடுச்சு.
ஓகே.
இன்னும் சிம்மு போடணும், சிம்மு மட்டும்.
இது வரும். போ, இதில் இருக்கிற நம்பர்களை பூரா அதில் ஏற்றி கொடு.
ம் சரி, அதை நான் ஃப்ரீயாக இருக்கப்போ நாளைக்கு லீவ், நாளைக்கு பண்ணி தரேன். இந்தாங்க வால்பேப்பர் வச்சாச்சு.
ஓகே, பாருங்க.
என்னம்மா அங்க அங்க காட்டு காமிச்சிட்டு இருக்கீங்க?
ம்.
ம் ஹாப்பியா?
ஹாப்பி.
ஹாப்பி இல்லை, ஹாப்பி. நாங்கள் சிம்மு போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு. ஒரு டெம்பர் கிளாஸ் மட்டும் ஒட்டணும், ஒட்டி கொடுத்துட்றேன். ஓகே.
ஓகே.
ம் இந்தாங்க. எனக்கு ஹாப்பியாக இருக்கு, நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்களோ இல்லையோ. ம் பின்னு வந்து இருங்க, நான் உங்களுக்கு அந்த பேட்டர்ன் போடுறத வச்சு கொடுக்குறேன். அது போய்க்குவீங்களாம்மா? இப்போதைக்கு இது வந்து இந்த பின்னு அப் அந்த பழைய ஃபோனில் இருந்த மாதிரியே இது வச்சு தரேன். ஓகே, நம்பர் மட்டும் சேவ் பண்ணணும், சேவ் பண்ணி தரேன் உங்களுக்கு எல்லாத்துக்கும்.
ஓகே.
நாங்கள் சார்ஜர் எடுத்து அதில் வச்சுக்கலாம். ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாமா?
ஓகே, வச்சிடலாம். பி
ஹாப்பி.
ஹாப்பி.
சரி, இந்தாங்க.
சரி, வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்களா? உங்களுக்கு தான் வாழ்த்துக்கள்.
ம்.
வாழ்த்துக்கள் புது போனுக்கு. இதை யாரும் சார்ஜ் போடும் போது உடைக்காம வச்சிருங்க, சரியா?
சரி,
ம் சரி, பாய் சொல்லி எல்லாத்துக்கும்.
பாய்.